அவர் மாதிரி விஜய் வந்து இன்னைக்கு விஜய் அந்த பங்கேற்கிற புத்தக திருவிழா திருமாவளவன் வந்து கூட்டணியில் பிரச்சனை ஏற்படுத்துறதுனால எனக்கு இந்த புத்தக திருவிழா நாங்கள் பங்கேற்றுக்கல அப்படிங்கிற மாதிரி அந்த இது சொல்லி.
ஒரு தனியார் நிறுவனம், விகடன் நிறுவனம் நடத்தக்கூடிய ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அவர்கள் முடிவு செய்கிறாங்க யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்னு. அந்த புத்தகம் வெளியிடக்கூடிய நிறுவனத்திற்கு முழு இது இருக்கு. திருமாவளவனுடைய குரல் முக்கியமான குரலுங்கண்ணா. அதனால அந்த பஞ்சாயத்து எனக்கு தெரியாதுங்கண்ணா. அவங்க ஃபர்ஸ்ட் கூப்பிட்டாங்களா, கூப்பிட்டதுக்கு அப்புறம் வேண்டான்னு சொன்னாங்களா, விஜய் அவர்கள் எப்போ ஒத்துக்கிட்டாங்க? நானும் காலைல திருமாவளவனுடைய அறிக்கையை படித்தேன். 4 பக்க அறிக்கை கொடுத்துருந்தாங்க இன்னைக்கு காலைல, நானும் படிச்சு பார்த்தேங்கன்னா. அதனால இது அம்பேத்கர் ஐயாவுடைய நினைவு நாள், 68வது நினைவு நாள்ல ஒரு வேண்டாத சர்ச்சையாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நான் இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க, நான் பேசி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நான் எப்படி அம்பேத்கர் ஐயாவை பார்க்குறேன்னு. அதனால இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழா நடக்கட்டும், ஒரு புதிய கருத்துக்களை சொல்லுங்க, மக்கள் எல்லாம் கேட்கட்டும், அம்பேத்கர் ஐயாவுடைய புகழை எல்லாரும் பாடுவோம். அதனால திருமாவளவனுக்கு ஒரு கருத்து இருக்கு, விகடனுக்கு ஒரு கருத்து இருக்கு, விஜய் ஐயா இன்னைக்கு பேசும்போது அவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம். அதனால அவரவர்கள் கருத்துக்கள் மக்கள் முடிவு செய்யட்டும்.
பாஜக அதை எப்படி பாக்குறீங்க? விஜய் அம்பேத்கர் புக்கு வெளியிட்ட வந்து பாஜக எப்படி பாக்குறீங்க?
ஆனா நாங்க இளையராஜா ஐயா வந்து ஒரு அற்புதமான அடித்துறை எழுதியிருந்தார் மோடி அண்ட் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்துக்குங்கண்ணா. அதை விட சிறப்பாக அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கையை இந்தியாவில் எந்த அரசியல்வாதி முன்னெடுத்துட்டு போறாங்கன்னு யாரும் சொல்ல முடியாதுங்கண்ணா. இளையராஜா ஐயா எழுதியிருந்தார். ஆனால் மோடி அண்ட் அம்பேத்கர் புத்தகத்தை நாங்கள் எல்லாரும் படிச்சிருக்கோங்கன்னா, இன்னைக்கு அம்பேத்கர் ஐயாவுடைய ஒரே சிஷ்ய பிள்ளை, ஒரே தூதுவன், கரெக்டா ஃபீல்ட்ல வேலை செய்யறாருன்னா, காலைல வீடியோல நான் பேசியிருக்கேங்கன்னா ஒரே மனிதர் மோடி ஐயா தான். அதனால 1008 பேர் சொல்லட்டுங்கன்னா, ஆனா செயல்ல காட்டும் போது நான் ஏத்துக்கிறேங்கண்ணா. சொல்வது எளிது, இன்னைக்கு புதுசா சொல்லலாங்கன்னா 10 ஆண்டு காலம் வாழ்ந்து காட்டுங்கள், அதன் பிறகு நான் தலை வணங்குகிறேன்.
ஆனால் இந்த